வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். விஜயோடைய இந்த மிகப்பெரிய சிக்கலுக்கு என்னென்ன காரணம்னு சொல்லி நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புதிய தகவல் என்னென்னு பார்க்கும்பொழுது அவருடைய ஜாதகம் என்ற ஒன்று கிடச்சிருக்கு. இந்த ஜாதகத்தின் ரீதியாகத்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. சரி, ஜாதகம் உண்மையான நம்மள்ட்ட கேட்டிங்கன்னா நம்ம உண்மை தான், நம்ம ஏற்கனவே பார்த்துட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட எங்கள் உறவினர் பார்த்திங்கன்னா அஷ்டம சனியினால் பாதிக்கப்பட்டு குடும்பத்தை இழந்து வருமானத்தை இழந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்காரு. அவருக்கு நாங்கள் தான் சாப்பாடெல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அப்போ உண்மை தான், எல்லாமே உண்மை தான். அஷ்டம சனி மட்டும் இல்லை, சனி தசையும் சேர்ந்துருக்கு. அதனால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுருச்சு. ஜாதகம் உண்மை தான். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட ஜாதகத்தை பொறுத்தளவில் இப்போ தசாபுக்தின்னு பார்க்கும்போது சுக்கிர தசையில் அவருக்கு ராகு புக்தி நடக்கிறதா தகவல் இருக்குது. சுக்கிர தசை அவருக்கு நல்லது தான். ஏன்னா அவருக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அதாவது ரிஷபத்திலேயே சுக்கிரன் இருக்கார். அவர் அதனால் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துருக்கு. அவருக்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்படுத்துக்கு சினிமாவில். ஆனால் ராகு புக்தி அப்படின்னு சொல்லும்போது ராகு வந்து மாற்றத்தை கொடுத்து பெரிய பிம்பத்தை கொடுத்து அது வழியாக பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அது மாதிரி ஒரு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் மாற்றத்தை கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு மாஸ் கூட்டம் இருக்கிறதாகவும் காமிச்சிருக்காரு. ஆனால் அது வழியாகவே ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. நம்ம யோசித்து பார்த்தோம்னா அவர் வேறு ஒரு ஊருக்கு கூட்டத்துக்கு போகிறதா இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அதாவது சேலம்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஊருக்கு தான் கூட்டத்துக்கு போகிறதா இருந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கரூருக்கு இடத்த மாற்றிருக்காரு. அந்த கரூரில் தான் அவருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்போ எப்போதுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னால் அந்த சிக்கலுக்கான ஏற்பாடுகளை அந்த கிரகங்களே செஞ்சு கொடுத்துரும். அப்போ தான் சிக்கல் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. அவருக்கு சேலத்துக்கு போனால் அது கண்டிப்பாக நடந்திருக்காதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவர் இடத்த மாற்றினதுடைய நிலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்வு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சிக்கலில் அவர் மாட்டிக்கிட்டதா சொல்லலாம் அவருக்கு. ஆனால் அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த சிக்கல் தொடர்பான சில பிரச்சனைகள் வரும், கூட்டணிகள் அமையும், நிதானமான முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற தகவல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, சொல்லப்பட்ட தகவல் தான். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜாதக ரீதியாக அவருக்கு 12ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துங்க. 12ஆம் இடங்கிறது அவரை பொறுத்தளவில் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து மிதுனத்திலேயே ஆட்சியில் இருக்கார். அவருக்கு நிறைய யோகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஆனால் அவர் பார்த்திங்கன்னா கூட சனி, அதே சமயத்தில் புதன்லாம் இருக்கார். அதனால் அவர் வந்து சூரியன் வந்து ராஜகிரகம் அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு கூட்டணிகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டணி அமைஞ்சால் தான் இவருடைய முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூட்டணி அந்த கூட்டணி அப்படிங்கிறது இல்லை, கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. இந்த கூட்டணிக்கு பின்னால் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிம்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கான செல்வாக்கு அதிகரிக்க பொறுப்புகள், புதிய பொறுப்புகள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த சுக்கிர தசையில் ராகு புக்திக்கு அப்புறம் குரு புக்தி வருது. குரு பார்த்திங்கன்னா அவருக்கு ஜாதக ரீதியாக 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு பெரிய சாதகம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த 8ஆம் இடம்னு சொல்கிறது ஒரு மேஜிக்னு கூட சொல்லுவாங்க. இந்த குரு வந்து ஒரு மேஜிக் செய்யலாம். அந்த மேஜிக் வழியாக அவருக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லப்படுது. இது எதுவுமே உண்மையான்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஜாதகம்னு ஒன்று கிடச்சிது, அது வழியாக இந்த தகவல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதாவது 8ஆம் இடம்னு சொன்னாலே மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். அது நன்மையும் தரும், தீமையும் தரும். அந்த மேஜிக் வழியாக இவருக்கு புதிய பொறுப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. இருந்தாலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் இப்போ வேண்டாம். ஆனால் அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2031, 2036 எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சாதகமான நிலைமை இருக்குது. அவருக்கு நல்ல மிகப்பெரிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் வழியாக இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும், பொறுப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இணையத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் தான். அதனால் ஜாதகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. அது வழியாக தான் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. திருமணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். திருமணம் இல்லைனாலும் ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். வேலை இருக்குன்னா தெரிஞ்சிடும். அது மாதிரி அரசாங்க வேலை, அரசாங்க வேலையினாலே சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கணும், செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கணும். இதெல்லாம் சம்மந்தப்பட்டால் தான் அந்த அரசாங்க வேலைன்னே ஒன்று கிடைக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா, அதாவது கடக லக்னத்திலேயே சந்திரன் உட்காந்துருக்காரு. அவர் செவ்வாவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சம். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் சந்திரன் ஆட்சி, நீச்சபங்க ராஜயோகம் அவருக்கு உண்டு. அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். இது மாதிரி அவருக்கு நிறைய யோகங்கள்லாம் ஜாதகத்தில் இருக்குது. நீச்சபங்க ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, அதே மாதிரி குரு, அதே மாதிரி புத ஆதித்ய யோகம் இருக்குது. இது மாதிரி நிறைய, அது மாதிரி சந்திரமங்கல யோகம் இருக்குது, நிறைய யோகங்கள் இருக்குது. அதனால தான் இவர் பெரிய டாப் ஸ்டாராக இருக்கார். ஆனால் இப்போ அரசியல் ரீதியாக அவருக்கு இப்போ ஒரு கூட்டணி தேவைப்படுது. அந்த கூட்டணியின் வாயிலாக அவருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் இப்போ நம்ம ஆராய்ந்து தெரிஞ்சு கொண்ட தகவல். அது இணையத்தில் நம்ம கிடைச்ச தகவலை தான் பகிர்ந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.